விவசாயிகளை வாழ விடு. எங்க ஊரு எங்க மண்ணு,
எங்க ஊரு எங்க மண்ணு,
எங்க ஊரு எங்க மண்ணு,
எங்க ஊரு எங்க மண்ணு,
மீத்தேன் எடுக்க நீ யாரு,
மீத்தேன் எடுக்க நீ யாரு?
2009 மாணவர் போராட்டத்தில் கலந்து கொண்டதுக்காக சமீபத்தில் நேற்று திவ்யபாரதி இயக்குனர் திவ்யபாரதி கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து மாணவர்கள் அவங்க போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு கைது செய்து பயமுறுத்துவோம், அதனால இப்போ யாரும் போராட்டத்தில் கலந்து கொள்ளாதீங்க அப்படின்ற அச்சத்தை ஏற்படுத்துகிற நோக்கத்தில் இந்த மாதிரியான கைது நடந்திருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வளர்மதியை கைது செய்து குண்டாஸ் போட்டால் ஒரு மாணவர் துண்டறிக்கை கொடுத்தா குண்டாசும் போடுவோம் அப்படிங்கிற ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்துறாங்க. இதெல்லாம் சட்டசபையிலேயே இது குறித்து முதல்வர் பழனிசாமி சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, போராட்டத்தை தூண்டுவிதமாக யார் செயல்பட்டாலும் அவங்களை கைது செய்வோம் அப்படின்னு பகிரங்கமாக சட்டசபையிலாவே பதிவு செய்கிறார். இது எல்லாமே மாணவர்களையும் அரசாங்க அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடக்கூடியவர்களையும் ஒடுக்கக்கூடிய செயலாக தான் இருக்குது. இது ரொம்ப வன்மையான கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இல்லை, இது மெரினா போராட்டத்திற்கு பிறகு மாணவர்கள் போராட்ட களத்திற்கு வந்து போராடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அச்சத்தை அரசு இப்படியான அடக்குமுறைகளை கையாளும் போது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துதா போராடக்கூடிய உங்கள் மத்தியில்?
ஆமாங்க, நிச்சயமா மெரினா போராட்டத்தில் நடத்தப்பட்ட தடியடி கலவரமே மாணவர்கள் மத்தியில் அச்சத்தை பதிவு செய்யணுங்கிறதுக்காக. ஏன்னா அது ஒரு வெற்றியில் முடிஞ்சு வெற்றி கொண்டாட்டத்தில் முடிய வேண்டிய போராட்டத்தை திட்டமிட்டு தடியடி நடத்தி மாணவர்களுக்குள்ள அச்சத்தை ஏற்படுத்தி இது மாதிரி ஒன்று கூடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தடியடி நடத்துனாங்க. அதையும் மீறி அந்த அது அடுத்த கட்டம் கூடிடக்கூடாது அப்படிங்கிறக்காக எந்நேரமும் மெரினால காவல்துறை போட்டு வச்சிருக்காங்க. அதை தாண்டி போராடக்கூடிய முகநூலில் பதிவு செஞ்சாலே கைது செய்கிறாங்க. அந்த அளவுக்கு அரசாங்கம் அச்சத்தில் இருக்குது. அதே மாதிரி போராடக்கூடியவங்களை வந்து அச்சுறுத்தும் செயலை ரொம்ப வலிமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களின் இடை நீக்கத்தை திரும்ப பெறு.
kathiramangalam நெடுவாசல்ல விவசாயிகளோட போராட்டம் இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதை கண்டுகொள்ளாத அரசாங்கம் நாகை, கடலூர் மாவட்டங்களில் 45 கிராமங்களை பெட்ரோகெமிக்கல்ஸ் மண்டலமாக அறிவிக்கிறாங்க. இது இல்லாமல் விவசாயிகளுக்கு ஆதரவாக போராடக்கூடிய நபர்கள் மீதும் கடுமையான சட்டங்களை போட்டு ஒடுக்குறாங்க. valarmathi, குபேரன், பேராசிரியர் ஜெயராமன் இந்த மாதிரியான நபர்கள் மீது தொடர்ச்சியான வழக்குகளை போட்டு அவங்களை ஒடுக்கக்கூடிய செயல்களை செய்கிறாங்க. அரசாங்கம் சட்டங்களை மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க மேலே போடாமல் மக்களுக்கு ஆதரவாக மக்களின் நலனுக்காக போராடக்கூடிய நபர்கள் மீது போடக்கூடியதை அம்பேத்கர் பெரியார் படிப்பட்டம் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது இல்லாமல் உடனே திருமுருகன் காந்தி தொடங்கி சமீபத்தில் வழக்கு தொடரப்பட்ட திவ்யா வரையும், அதாவது valarmathi, குபேரன், பேராசிரியர் ஜெயராமன் இந்த மாதிரி மக்களுக்காக போராடி கைது செய்யப்பட்ட சிறையில் இருக்கவங்க எல்லாரையும் உடனடியாக எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் விடுதலை செய்யணும், அவங்க மேலே போடப்பட்ட வழக்குகள் அனைத்தனையும் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் பெரியார் படிப்போட்டம் சார்பாக கேட்டுக்கிறோம்.